இந்த டைமில் அலாம வேறு இங்கே அலாமே காணலையே. எங்கடாம்பி அலாம்?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
என்ன போஸ், இங்கே பாருங்க, டைமை பாருங்க. சரியா 12:59. அங்கே பாருங்க, இந்த ரவுண்ட போட்டில் இந்த டைமுக்கு கோல் அடிச்சு வர சொன்னீங்க.
எங்கே? அது
இந்த அரசாங்கம் குழம்பும் தெரியும் தானே.
இல்லையே, நம்ம பொங்கலுக்கு Offer கொடுத்துட்டோம்.
ஆ, Offer கொடுத்தோம். ரைட்.
சரியா?
ம்,
ஜென்ஸ் போய் கேட்குறாங்க.
கோவிக்கிற மட்டும் இல்லை, கொமாண்ட் அடிச்சிருக்காங்க கீழே.
இருந்தாலும் அது இன்னைக்கு சாயந்தரம் மரத்தில் இமேஜின் இருக்கே, சரி தனியே 7 தட்டுலேயே இமேஜின்னு சொல்லி ஜென்ஸுக்கு வச்சுக்கிட்டோம்.
அது சரி. ஓ, தனி அடி. சரி, ரைட்.
அதுக்கு Offer கொடுக்கலண்டா நல்லமில்லை. அதான் நீங்கள் எப்படியும் சாயந்தரம் வர மாட்டீங்கன்னு தெரியும். அதான் நான் அங்கேருந்து வலிக்கிட்டு வந்தேன்.
ரைட்.
நம்ம பெட்டிக்குள்ள கடையில் வச்சாவது உங்களோட கதைக்கலாம்ட்டு.
அது பெருசாக காட்டி பரலையே.
அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பெரிய டிமாண்டாக தானே இருக்குது.
பெட்டிக்லோ
உங்களை பிடிக்கிற அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
பெட்டிக்லோ கடை பெருசாக காட்டி பரலையே.
நம்ம போவோமே.
ரைட், இப்போ போவோம்.
போவோம்.
இப்போ என்ன ஆச்சரியப்படுத்தும் என்ன விஷயம் செய்ய போறீங்க?
இல்லை ஒன்றும் இல்லை, வாங்க காட்டுறேன். என்ன என்னது முதல்ல ஒன்று ஒன்றை காட்டுறேனே.
ரைட். ம், நீங்கள் நேரத்தோட கொடுத்ததே ஆச்சரியப்படுத்திருக்கி. இப்போ இன்னும் என்ன செய்ய போறீங்க?
ஆ இந்த நறுகி நறுகி
உங்களுக்கு இன்னும் ரெண்டு நாலு நேரம் இருக்கு இடையில. ரைட்
ஹோல்மார்க் அழகான கம்பெனி ஷர்ட்.
right. Hallmark shirt,
இதை வெறும் 750 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இதெல்லாம் கேட்கப்பட என்ன உடம்புலாம் கேட்காதாங்க. 750 ரூபா.
hallmark shirt
8 முளை வேட்டி 750 ரூபா.
8 முளை வேட்டி 750 ரூபா, ஷர்ட் 750 ரூபா.
750 ரூபா.
அப்போ கணக்கு 1500 ரூபா தானே? 1500 ரூபாயில பொங்கல் முடிஞ்சு. அப்போ ரைட்
சரி, டெனிம். இது பொம்பையில் உல்லாச நகர்னு இருக்கு.
ரைட் ரைட்
அந்த உல்லாச நகரில் வாங்கப்பட்ட சாமான் தான் இது.
ரைட்
1500 சரி. இது இதையும் கூட நாங்கள் 1900 ரூபா கொடுக்கோம்.
மாதிரி வரும்.
இந்த இல்லை அது பொங்கல் அதை விட இன்னும் இருக்கு வேலை கொஞ்சம் இருங்க.
ரைட், கடுமையாக சந்தோஷப்படுத்துறீங்க. ரைட்.
இந்த இருக்கு கலர் கலரான இந்த வேட்டி வெறும் 990 ரூபா.
ம், இந்த வேட்டி
8 முழம் நை 8க்கு 4 990 750 ரூபா.
8 முழம். ரைட். அப்போ இது 990 ரூபா, அந்த வேட்டி 750 ரூபா, இந்த ஷர்ட் வந்து
ஷர்ட் 750 ரூபா, வெறும் 750 ரூபா.
750 ரூபா, வெறும் 750 ரூபா.
அதுவும் இல்லாமல் நறுக்கி 4 முழ வேட்டி வெறும் 390 ரூபா.
ரைட். ம், 4 முழ வேட்டி, 4 முழ வேட்டி 390 ரூபா, துன்சியா ரூபாய்.
துன்சி அணுவாய், துன்சி அணுவாய்.
ரைட். இப்போ அப்படியே நாம பெட்டிக்லோ பிரான்ச்சுக்கு அப்படியே விசிட் பண்ணி என்ன சப்ஜெக்ட்னு பார்ப்போம்.
390 ரூபா. சார் போமே போம் ஷால்.
ரைட். மட்டக்களப்பு பிரான்ச், மட்டக்களப்பு மெயின் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் பார்ப்போம். சரி, நம்ம வளமையாக சாய்ந்த மரத்து பிரான்ச்சில் நான் வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கு என்ன மட்டக்களப்பில் புதுசா?
இல்லை திடீர்னு நான் முன்னால் சொன்னேன் தானே, திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சு.
ரைட் ரைட்.
சரியா? அப்போ அங்கே பகலெல்லாம் கஸ்டமர் கூட, அப்போ ஸ்டோர்லேருந்து சாமான்லாம் கொடுத்துட்டு எல்லாம் இருக்கக்குள்ள இந்த டைம் தான் இங்கேயும் பகலெல்லாம் இங்கேயும் பிஸியாக இருந்துச்சு.
ஆ, ஃப்ரீயான டைம். ம் ம் ரைட்.
கமராவில் பார்த்தேன். அப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்ணோன்னே எப்படியும் நீங்கள் இழுத்தது விளங்கிச்சு, வர மாட்டேங்கன்று.
ம், மட்டக்களப்பு வந்துட்டு.
அதான் விரைச்சிட்டு போட்டு வந்த என்ன காரணம்டா, நம்மளோட ஜென்ஸுக்கு நல்ல ஒரு Offer ஒன்று கொடுக்கணும்.
ம் ஜென்ஸுக்கு
அதே மாதிரி டொப் ஐட்டம் நிறைய போயிட்டுருக்கு. அதை விட இன்னும் நல்ல குவாலிட்டி உண்டு கொடுக்க வேணும் என்ற ஒரு விஷயம்.
கொடுக்கணும். அடுத்தது முக்கியமான விஷயம், இப்போ முபாரக் டெக்ஸ்டைல்னு சொன்னால் காலங்காலமாக எல்லாருக்கும் தெரியும் தரமான ப்ராடக்ட்னு சொல்லி. இப்போ நீங்கள் ஏன் Offer கொடுக்க நினைக்கிறீங்க?
இப்பயும் தரமானது தான் கொடுக்கும்.
அதுதான் கேட்கணும், அந்த ஆஃபர்ன்ற கான்செப்டுக்கு வாரீங்க ஏன்?
இல்லை இல்லை, அது எப்படின்டா இப்போ இந்த Offer ஆஃபர்ன்னு சொல்லி எப்படி செய்கிறாங்கண்டா, யாரையும் குத்தி கதைக்கிறோம்ட்டு இன்னும் நமக்கு இல்லை. என்றாலும் எந்த நோக்கத்தையும் வேறாக்கள் நோக்கம் எப்படி இருக்குங்கிறதையும் வியூவர்ஸ் தான் முடிவெடுக்கணும், நமக்கு தெரியாது. நம்மளோட நோக்கம் என்னண்டா, நம்மளோட கஸ்டமர் வெலியபிளான கஸ்டமர் உண்மையிலேயே அல்ஹம்துலில்லா அது தமிழ் மக்களும் இருக்கு, நம்மளுக்கு முஸ்லீம் மக்களும் இருக்கு, சிங்கள மக்களும் இருக்கு. அழகான தரமான பொருள் முபாரக் டெக்ஸ்டைலில் இருக்கின்ற சொல்லி சிறு பிள்ளையிலிருந்து பெரியோர் முதியோர் மட்டுக்கு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் Offer ஆஃபர்ன்னு சொல்லிட்டு இருக்க போகல, நாம் தரமான பொருளை அந்த மக்களுக்கு ஏன் கொடுக்கணும்னா, அந்த மக்கள்கிட்ட இருந்து நிறைய சம்பாதிச்சிருக்கோம், ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்காக சம்பாதிச்சிருக்கோம். இது நாங்கள் ஒரு 4000 ரூபா பெறுமதியான பொருளை ஒரு 1900 ரூபா கொடுக்கக்குள்ள அது பெரிய ஒரு பாதிப்பு வராது. என்ன காரணம்னா அதே நல்ல கஸ்டமர் தான் வருது. புதிய கஸ்டமர் இன்னொன்று வந்து தரத்தை பார்க்க போகுதோ, எங்கே எது சொல்லப்படுதுன்றதை பார்க்க போகுதோ, சொல்கிற விஷயம் சரிதானான்னு பார்க்க போகுதோ, விலையேற்றத்தை ஏற்றி வச்சு போட்டு இப்போ 1000 ரூபா விற்கிற பொருளை 2000 ரூபா சொல்லி போட்டு 50% சொல்லி 1000 ரூபா ஆக்கி விற்கிற இடங்களும் இருக்குது. தரமில்லாத பொருட்களை கொண்டு வந்து சில இடங்களில் காட்படுது கோட் செட்டுண்டு. அந்த 1000 ரூபாய்க்கு 4000 10,000 விற்கிற இடங்கள்ல எல்லாம் எப்படின்டா செய்கிறாங்க, 1500 ரூபாய்க்கு கோட் செட்டுன்னு காட்டப்படுது. ஆனால் அது பரவாயில்லை, அவர் விலையை எவ்வளவும் அவர் விற்கலாம். கஸ்டமருக்கும் நல்ல மைண்ட் இருக்கி, நல்ல பார்வை இருக்கி, நல்ல எல்லா புலன்களையும் கடவுள் கொடுத்துருக்கான். அதை வச்சு பார்க்கக்குள்ள ஓகே. இருந்தாலும் ஒரு பொய்யை சொல்கிறாங்க, இங்கே தைக்கிற விஸ்கோஸில் தைக்கிறத இந்தியாவிலிருந்து வரவழைக்கப்பட்டதுண்டு. அவர் படைச்சவனை பயந்து கொள்ளணும், அது கட்டாயம் பயந்து கொள்ளணும். இல்லாட்டி எங்கே சரி ஒரு இடத்துல மாட்டிக்கொள்வார். அதனால நமக்கு அவர் வேறு பிரச்சனை உண்டு மானா நம்ம தரமான பொருளை கொடுப்போம் தம்பி. நாளைக்கு நம்ம சொன்ன வேட்டி ஷர்ட்டு 2 நாளைக்கு அழகாக சொல்லிடுங்க. பொங்கல் மட்டோட இந்த Offer முடியுது.
13 14 அப்போ மட்டக்களப்பில் கிடைக்கும், சாய்ந்த மருதில் கிடைக்கும்,
ஓ 14. மட்டக்களப்பு முபாரக் டெக்ஸ்டைல்லையும் கிடைக்கும், சாய்ந்தமருது முபாரக் டெக்ஸ்டைல்லையும் கிடைக்கும். சாய்ந்தமருது முபாரக் இமேஜின் ஓட்டு 7 தட்டில் ஜென்ஸ் ஐட்டம் இருக்கு, அதுலேயும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஐட்டம் கிடைக்கும்.
பக்கத்து
ஹட்டன் டிக்கோயா ரோட்ல இருக்கிற ஹட்டன் முபாரக் டெக்ஸ்டைல்லையும் போஸ்ட் ஆஃபீஸுக்கு முன்னுக்கு இருக்கு ஹட்டனில், அதுலேயும் இதே Offer, இதே சாரிக்கு Offer எல்லாம் இருக்கு.
ரைட். பொத்துவில் ரைட்.
பொத்துவில்லையும் இருக்கு இதே இது.
பொத்துவில்லையும் இருக்கு.
ரைட்.
அது மட்டும் இல்லாது இந்த பாருங்க, இப்போ டொப்புன்னு சொல்லி விலையை குறைச்சி விற்கிறது இல்லை நம்ம நோக்கம். நல்லா விளங்கிக் கொள்ளணும்.
அப்போ
வியூவர்ஸுக்கும் இது விளங்குறதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன். காரணம் என்னென்னா இப்படித்தான் வெறும். இதை பாருங்க, இது மீடியம் சைஸ். இதை பாருங்க, லார்ஜ் சைஸ்.
ரைட் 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 right right Right
இது எக்ஸ்எல், இது டபுள் எக்ஸ்எல், இது ட்ரிபிள் எக்ஸ்எல், இது 4XL, இது 5XL, இது 6XL. சரியா? இது 7XL.
Right
இந்த வாரது தான் செட் வைஸ்.
ரைட்.
இதுதான் ஃப்ரெஷ்ஷாக வாங்குற ஒரு பொருள்.
தாங்க.
கொஞ்சம் வச்சுக்கோங்க.
ரைட்.
இப்போ இப்படி வார சாமான் ஃப்ரெஷ் ஐட்டம். இதை வாங்கிட்டு வந்தால் நாம் கஸ்டமருக்கு அழகான பொருட்களை கொடுக்கோம். பாருங்க, இதில் ஒரு முன்னுக்கு ஒரு ஓப்பன் இருக்கு. இந்த இதையும் கூட நாங்கள் 1900 ரூபா கொடுக்கோம்.
இந்த மாதிரி வரும்.
இந்த க்ளோத்தை பாருங்க, க்ளோத்து.
ரைட். ம்
ரைட். இது ஸ்டாக் லாட் இருக்கும், வித்து மிஞ்சின சாமான்.
ம் ரைட்.
அது இந்தியாவில் ஃபேக்டரியில் இருக்கு. அதை கொண்டு வந்து ஒரு முதலாளியோ இல்லை கடையில் இருக்கிறவரோ காட்டக்குள்ள வியூவர்ஸ் பார்த்தோன்ன விளங்கும். ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொன்றா காட்டுவாங்க.
ம்
ஒன்று இப்படி பூ போட்ட மாதிரி இருக்கும், ஒன்று அடுத்து எம்ப்ராய்டிங் பண்ண மாதிரி இருக்கும், ஒன்று இப்படி தூக்கக்குள்ள அப்படி இருக்கும். அந்த கஸ்டமரும் வாங்கி போட்டுட்டு அந்த தர குறைச்சலான சாமானை வாங்கி போட்டு போகக்குள்ள குவாலிட்டியான கஸ்டமர், அவங்க இயற்கையிலே அழகான ஆட்கள். அந்த பொருளை போட்டு முன்னுக்கு போகக்குள்ள பின்னுக்கு இப்படி உயர்ந்து பிடிச்சி நிற்கும்.
ம்
அது போகக்குள்ளே பார்க்கலாம். அப்போ இப்படி உயர்ந்து பிடினா அது லுக் உடைக்கும். உடுப்பு போடுறதே ரசனை, குவாலிட்டி, தரம், அதில் கட்டிங், ஃபினிஷிங் இதெல்லாம் பார்த்து போட போகக்குள்ள சரியா இருக்கும். அந்த பொருளை தான் நாங்கள் எங்கட கஸ்டமருக்கு குறைச்சி கொடுக்கக்குள்ள எங்கட கஸ்டமர் தரமான பொருளை வாங்கிய இடத்துலயே நமக்கு இது கிடைக்குதுங்க ஒரு சந்தோஷப்படுவாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் லை ஃப்ரெஷ். இப்போ இந்த ஃப்ரெஷ்ஷான சாமானை தான் நம்ம செய்கிறோம். இந்த பாருங்க, இது எக்ஸாம்பிள், இது 5XL. இங்கே பாருங்க, இது ஒரு 5XLன்னு சொல்லி 5XL பிரிச்சா இது 5XL இருக்கும்.
ம் கட்டிங் எல்லாம் சரியா இருக்கு.
இது பிராண்ட் இல்லாத சாமானை கொண்டாந்து 5XL பிரிச்சா அப்படி ஓவரா போல இருக்கும். இதை போட்டால் பாருங்க ஃபினிஷிங்.
ம் ம்
இதுதான் இந்த மக்கள் விரும்புறது காரணம். இன்னும் ஒன்று அலாம், இந்த கஸ்டமர் பிள்ளைகள் 36, 38, 40 டீனேஜ் சைஸ்ன்னு சொல்கிறேன்.
ம் ரைட் ரைட். 40 Teenage size.
இது இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணுறோம்.
Right.
1500 only, 1500 ரூபா Best price.
1500 only. 1500 ரூபா. ம்
சரியா? இது இப்போ இதில் நாம் என்ன சைஸை கொண்டு விரித்து காட்டுவோம்.
முக்கியமாக 13ம் 14 ரெண்டு நாள் டைப் உங்களுக்காக வேண்டி.
ஒரு இது 1500 ரூபா.
ரைட்.
இதில் வேண்டிய அளவு குவான்டிட்டி இருக்கு.
ம்
சரியா? இதுதான் சாமான் 1500 தருகி. இது டீனேஜ் சைஸ்.
ரைட்
ரைட். சரி, டெனிம்.
ரைட்.
இது பொம்பையில் உல்லாச நகர்னு இருக்கு.
ரைட். ரைட்.
அந்த உல்லாச நகரில் வாங்கப்பட்ட சாமான் தான் இது.
ரைட்.
சரியா? உரிய இடத்துல போயிட்டு இதே முபாரக் வரவழைக்கப்பட்டதும் இல்லை, வெறுதுன்றதும் இல்லை, போய் அழகான முறையில் ஓட பண்ணி வார சாமான் இது.
ரைட். ரைட்.
இது நமக்கு வாரது ஃபோனில் பார்த்து போட்டு அனுப்பி போட்டு வாரது அதெல்லாம் இல்லை. நாளைக்கு பாருங்கள், குவாலிட்டி தரம் எல்லாமே அந்த சொல்கிறது மட்டும் வேலை இல்லையே, அது மாதிரி இருக்கணும். இப்போ முபாரக் வேல் வெட்ட போனால் எல்லாரும் வேல் வெட்டுறோம், முழு ஸ்ரீலங்காவிலையும் வெட்டின சந்தோஷம், முன்மாதிரியாக இருந்தோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த தரத்தை காட்டக்குள்ள தரமானதையே காட்டினா சரியா இருக்கும். இதில் சைஸ் தம்பி, இந்த உல்லாச நகர் சாமானில் 28, 30, 32, 34, 36.
36.
ரைட்.
ரைட்.
இது விலை வெறும் 2250 ரூபா.
2250.
ஓ, ஒரு பீஸும் வாங்கலாம் அவர், நோ ப்ராப்ளம்.
ஒரு பீஸும் வாங்கலாம்.
2 நாளைக்கு
முக்கியமாக 13ஆம் தேதி ஜனவரி 13 2026 ஜனவரி 13 14 இந்த 2 நாள்.
14. அதுதான் இந்த டைமுக்கு தம்பி, இப்போ டைம் இப்போ 1:20 ஆகுது.
ஓ ஓ
இந்த டைமுக்கு உங்களை பிடிச்சி இதெல்லாம் காட்ட சொல்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு வேலை செய்யுங்க,
ரைட். ரைட். லெஹங்கா Offer எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த சைட்ல இருக்கிறது எல்லாமே ஆஃபருக்குரிய லெஹங்காஸ். அப்படியே இவங்கள்ட்ட பிரைடலுக்குரிய லெஹங்காஸ் இந்த சைட்ல இருக்குது.
இதெல்லாம் குறைச்சி கொடுப்போம்.
ரைட்.
சாரி வேண்டிய அளவுக்கு மட்டக்களப்பு பிராஞ்சிலையும் இருக்கு, சாய்ந்தமருதிலையும் இருக்கு, அது மட்டும் இல்லை ஹட்டன்லையும் இருக்கு, சரியா, பொத்துவில் பிராஞ்சிலையும் இருக்கு.
இருக்கு. நாங்கள் விசிட் பண்ணி பார்த்தோம். ம் இருக்கு. ம் ரைட்.
வேண்டிய அளவுக்கு எல்லா ஐட்டங்களுக்கும் யூனிஃபார்ம் இருக்கு. 1750 ரூபா, சும்மா வெறும் 750 ரூபாய்க்கெல்லாம் சாரி இருக்கு. இந்த இருக்கு 750 ரூபா, அப்படி இப்படி எல்லாம் சாரி எல்லா விலைக்கும் இருக்கு.
ரைட். ரைட்.
சரியா? பட்டு சாரி, கூரை சாரி எல்லாம் நம்ம சொன்னோமே, அதுக்குரிய Offer எல்லாம் கொடுக்கணும்ட்டு அடுத்தடுத்த ஆஃபர்கள்லாம் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்போ இதில் இது மட்டும் இல்லை, ஃப்ளோர் அடுத்தடுத்த ஃப்ளோர் விசிட் பண்ணி நாங்கள் பார்த்தோம்.
இதுல 4 தட்டி.
ஒரு வீடியோவில் நம்மளோட வியூவர்ஸுக்கும் ஒரு சின்ன ஒரு வியூ வந்து பண்ணி காட்டுறோம்.
ஓ, நீங்க காட்டுங்களேன். ஓ,
அப்போ முக்கியமான விஷயம்.
இப்போ என்ன பாருங்க, விசித்ரா சாரி.
ம் ரைட்.
இது முபாரக் டெக்ஸ்டைலில் விசித்ரா சாரியையும் வெளியில விற்கிற விசித்ரா சாரியையும் பாருங்க. தொட்டு பாரு மணி, இங்கே எப்படி இது இதை இப்படி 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 எப்படி விற்கணும்.
ம்
இதுதான் இது பாருங்க, இது ரசனை விளங்கும். இந்த பாருங்க, இந்தா எப்படி இதுதான் விசித்ரா சாரி. சரியா? விசித்ரா சாரின்னு சொல்லி பில்லு படுது நான் சொல்லல, கஸ்டமர் நீங்களே பாருங்க எது விசித்ரா சாரி. இந்த எப்படி இதுல விளங்குதா? என்ன தாட்டுறண்டு
ம் ம்
விளங்குதானே?
சாரி தரம் ரசனை விட அதான் இந்த ஓ உளுந்து கிடக்கும்.
சாரி இல்லை, ரசனையோட பாருங்க. அந்த துணி, இந்த துணியோட அந்த அலைகள் எப்படி வருதுண்டு, ரைட்?
ரைட். ம்
அப்படி சாரிகளில் வந்தால் சரி.
ம் உங்களோட எவ்வளோன்னு கேட்கல.
ஆனால் இந்த சாரி விலை எவ்வளோண்டு கேட்கலையே நீங்கள், வெறும் 1300 ரூபா. ஆனால் வெளியில் 800 ரூபாய்க்கும் இருக்கும்.
ம் ம்
இந்த குவாலிட்டி வாங்கல, இதுதான் விஷயம்.
அதான் நாங்கள் வளமையாக இந்த பொஸ் பேசக்குள்ள செல்கிற தரம் தரம்னு செல்கிற நிறைய பேர் கொமெண்ட்ல இங்கே கேட்பீங்க, என்ன தரம் என்ன தரம்னு.
இதுதானே? அவ்வளோதான்
அதுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் பார்க்கணும்.
தம்பி.
நீங்கள் முக்கியமாக முபாரக் டெக்ஸ்டைலினுடைய Facebook page, Instagram page, TikTok page இது எல்லாத்தையும் பாருங்கள். உங்களுக்கு அவங்கள்ட்ட என்னென்ன டிசைன் இருக்குது, என்னென்ன குவாலிட்டியான இருக்குது, எல்லா விஷயமுமே அதில் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் மறக்காமல் நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு அப்டேட் எல்லாம் பார்த்துக்கொள்ளலாம்.
அதை வியூவர்ஸ் மக்களை கொஞ்சம் எங்கட ஃபேஸ்புக், எங்கட டிக்டாக்களையும் பாருங்கள். பார்த்தா வேற பாருங்கள், 1 மணிக்கு போய் எழுப்பிட்டு வந்து இந்த வேலையெல்லாம் கஷ்டப்படுறோம். ஆனால் வேறையும் விடமாட்டோம், பிரச்சனை இல்லை. எங்கடையும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
Thank you very much.